ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஏப்ரல் மாத பலன். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நம்ம குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய விஷயம் நம்மளோட சேனல்ல பார்க்கலாம்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு துன்பங்கள் மறையணும், எல்லாமே இன்பமா வரணும். அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆன்மீக பயணத்தை நோக்கி. இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கிறோம். இந்த ஏப்ரல் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம், அதாவது கரெக்டாக ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி தமிழ் வருட பிறப்பு. இது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் தான். நம்ம சித்திரை மாத வீடியோ கண்டிப்பா கொடுப்போம். இது தமிழ் வருட பிறப்புங்கிறது ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி பிறக்குது. ஒவ்வொரு தெய்வங்கள், அதாவது ஒரு தெய்வங்கள் என்னத்துல பிறந்திருக்காங்க, கிரக அமைப்பு, உங்களுக்கு யாரு ராஜா யாரு மந்திரின்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்துல இது சிறப்பா இருக்கும் ஏதாவது சொல்லுவாங்க. இந்த சித்திரை மாசத்துல ஒரு வருஷத்தை வச்சு பலன்னு சொல்லுவாங்க. அந்த வருட பிறப்பு பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி ஆரம்பிக்கிறாரு. அடுத்து இன்னும் ஒரு ரெண்டே விஷயம் தான், ஒரே விஷயம் தான், அந்த விசேஷம் தான் அந்த மாசத்துல வரும். அதாவது திரு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபோகங்கிறது இருபத்தி ஒன்றாம் தேதி பயங்கரமா சிறப்பா நடக்கும். மதுரையே பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். எல்லா சிவன் ஸ்தலத்திலையும் பாருங்க, இந்த திருக்கல்யாண வைபோகம் பயங்கரமாக விசேஷமாக ஒரு திருவிழாவாக கொண்டாடக்கூடிய நேரம் தான் இந்த திருக்கல்யாண வைபோகங்கள். கள்ளழகருடைய விசேஷ காலங்கள், வைகை ஆற்றில் கள்ளர்கள் கள்ளழகர் இறங்கக்கூடிய விசேஷம் பயங்கரமா சிறப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள். இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு நல்ல விசேஷமான ஒரு கால கட்டமாக இந்த காலம் வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல பார்த்தோம்னா ஏப்ரல் மாசத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னா நாலு கிரகங்கள் பலமா இருக்கிறாங்க பாருங்க. சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன், புதன் நீச பங்க ராஜயோகத்துல, அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகத்துல உட்கார்ந்திருக்காங்க இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம். இந்த கிரக அமைப்பு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொது பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. இப்ப மகரத்துல பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் மகர ராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லணும்.
இது கர்மஸ்தான ராசியை சொல்றாங்க, பத்தாவது ராசியை. தொழிலை பத்தி, உத்தியோகத்தை பத்தி, இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசியும் இந்த மகர ராசி தான். தொழில, தொழில், பிசினஸ், தொழில், இதை பத்தி நிறைய சிந்தனை ஓடும் மகரத்துல பிறந்துட்டாவே. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. லட்சியவாதின்னு சொல்லணும். ஒரு லட்சியத்தை நினைச்சுன்னா அந்த லட்சியத்தை கண்டிப்பா அடைச்சு ஆகணும் அப்படிங்கிற சிந்தனை மகர ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏன்னா இங்க யாரு உச்சமாகிறது? செவ்வாய் பகவான் வந்து உச்சமாகிறாருங்க. அப்ப எதுவுமே தைரிய குணத்தை விட மாட்டாங்க மகரத்துல பிறந்துட்டாவே. தைரிய குணம் இருக்கும். இவங்க எந்த வேற கொடுத்தாலும் சரி, தன்னுடைய குடும்பம், லாபம், வருமானம், இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குங்க மகரத்துல பிறந்துட்டாவே. உழைப்பாளின்னு சொல்லணும் மகரத்துல பிறந்துட்டாவே. பொதுமக்களுடைய சேவையில நிறைய ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் மகரம் தான். ஏன்னா இங்க சனி பகவான் வர்றாரா, ஆட்சி பலத்துல வர்றாரா. சனினா மக்களுடைய தொடர்பு, இதெல்லாம் நிறைய விரும்பக்கூடிய குணம் இந்த மகர ராசியுடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம், மாத பலன் கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகை திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சேனலை பார்த்தா கண்டிப்பா இவங்களுடைய துன்பங்கள் மறந்து இன்பமா வரணும். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? ஜாதகத்துல தசாபுத்தின்னு ஒண்ணு வருது பாத்தீங்களா, அப்பதான் அந்த கர்ம வினை வேலை செய்யும். கர்ம வினை அப்பதான் அந்த பலவீனத்தை கொண்டாந்து காட்டும். அப்பதான் ஜாதகத்தோட எடுப்பாங்க, என்னடா அது நமக்கு திடீர்னு இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு பார்த்தா அவங்க தசாபுத்தி மாறி போய் நடந்துகிட்டு இருக்கும். அப்ப இந்த கிரகத்துடைய தொடர்பு அவங்களுக்கு பாதிப்பை காட்டுது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரத்துல. நல்லா பாத்துங்க, பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம். நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய கோவில் சிறந்த அதனாலதான் கொடுத்து வச்சாங்க. இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது இந்த கிரகத்துடைய பாதிப்பு குறையுதுங்கிறாங்க. அதுலயே உணவு பழக்க பரிகாரம் இருக்குது. அப்ப கிரகத்துடைய உணவை சாப்பிடும்போது அதுவும் அங்கே எல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஏன் எல்லா வீடியும் நான் பொது பலன் சொல்றேன்னா, சில பேர் ஃபுல்லாவே வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க.
இதுதான் நம்ம ஜாதகம் நினைச்சுக்கிறாங்க. அவங்க விதி ஜாதகத்தை மறந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதகம் தான். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குது. எந்த கிரகம் யோகமோ அது யோகமான வேலையை செய்யும். எந்த கிரகம் பலவீனமோ அது பலவீனமான வேலையை செஞ்சே தீரும். இதுல மாத்தவே முடியாது. சரிங்களா? இப்ப இந்த மகரத்துக்கு என்ன யோகம் வரப்போகுது, இது மாதிரி டைமிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் சனி பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க கும்ப ராசியில. மீன ராசியில மூன்றாம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான், நாலு கிரகங்கள் ஒரே பாவத்துல சஞ்சாரம் செய்வாங்க. நாலாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேச ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் அவரு மூன்றாம் பாவத்துக்கு போவார். பதினாலாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் நான்காம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார். அடுத்து புதன் பகவான் ஒன்னாம் தேதி ஏப்ரல் மாசம் ஒன்னாம் தேதி வக்ரம் ஆகிறார். இப்ப மகரத்துக்கு பாருங்க, இரண்டாம் பாவத்துல செவ்வாயோட சேர்ந்து சனி பகவான் நிற்கிறார். செவ்வாய் பகவானோட சேர்ந்து சனி பகவான். அப்ப செவ்வாய் வந்து கூட்டணி உங்களுக்கு எப்படி யோகமா அவயோகமா பார்த்தா செவ்வாய் பாருங்க உங்களுக்கு நாலாம் வீட்டதிபதி பதினோராம் வீட்டதிபதி நல்லா பாத்துக்கணும். ராசிக்கு அவர் நாலு, ராசி நாலுங்கிறது என்ன? குடும்பம், சுகம், வீடு, இடம், பூமி, இதுக்குள்ள அதிபதி. அடுத்து பதினொன்னு பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம், நம்முடைய ஆசைகள், இந்த அதிபோட சேர்ந்து இருக்கிறார். அப்ப என்ன சொல்லணும், இங்க கெட்ட பலனை சொல்லக்கூடாது, நல்ல பலனை தூக்கி வைக்கணும் மகரத்துக்கு. ஜாதகத்துல தசாபதி நல்லா நடத்தினா இப்ப எல்லாமே நல்ல பலன் மட்டும்தான் மகரத்துக்கு சொல்ல தவிர கெட்ட பலன் இனிமே வராது. இவங்களுக்கு என்ன பாத சனி நடக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. பாத சனி நடக்குது. பாத சனி வயசுக்கு ஏத்தாப்புல பலனை கொடுக்கும். சனி பகவான் எப்படி ஜாதகத்துல இருக்காரோ அதை பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். சனி பகவான் நல்லா நல்ல இடத்துல நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்துட்டா இங்க நல்ல பலன் உண்டு. அவர் மறைவு ஸ்தானத்துல இருந்தாரு சரியா இல்லைன்னா இங்க கெட்ட பலனை பார்த்துருப்பாங்க. ஏன்னா உங்க ஜாதகத்தை பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். ஒரு சில பேருக்கு மகர ராசி என்பது ஜாதகத்துல சனி யோகமா இருப்பாரு. அப்ப இங்க ஏழரை சனியை பாதிக்காது. ஏன்னா இது என்ன பண்ணும், வருமானத்தை கொஞ்சம் அப்படியே பொருளாதாரத்தை அப்படியே இறக்கும். உங்க பேச்சால சண்டை வரும், நண்பர்கள்ட்ட பிரச்சனை கொண்டாந்து வைக்கும், கூட்டு தொழில் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, வருமானத்துல பிரச்சனை, கடன் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள், தொழில வேலையில இடமாற்றம், தொழில வேலையில இடமாற்றம், இல்ல தொழில ஒரு மந்தமான தன்மை. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சனி பகவான் சரியான ஒரு அமைப்புல இல்லையோ நான் சொன்ன விஷயம் அப்படியே மாறாது.
குடும்பத்துல நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனைகள், குடும்பத்துல ஒரு மனக்குழப்பங்கள், அம்மாவுடைய உடம்புல மருத்துவ செலவுகள், இல்ல வீட்டுல வண்டியில வாகனத்துல விரைய செலவுகள், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், ஒரு சுகம் இல்லாத தன்மைகள், இது எல்லாமே ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக கொடுத்துருவார் மகர ராசி என்பவர்களுக்கு. அப்ப நல்ல ஒரு அனுகூலம் அங்க இருந்திருக்காங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம் மகரத்துக்கு இந்த டைம்ல. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி பொறுத்தா இங்க பலன்கள் மாறுபடும். சனிபகவான் நல்லா இருந்தா அப்ப நல்ல யோகத்தை கொடுத்துருப்பாரு. எப்படி வருமானத்தை பெருக்கி கொடுத்துருவாரு. எப்படி இருக்கும் வருமானம்? பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாம் இடத்துல சனி செவ்வாய் பதினொன்று பேர் கொண்ட பணம் டாக்குமெண்ட் எல்லாமே வரும். சனி பகவான் நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்துட்டாவே சரிதான். நமக்கு நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பலவீனத்தை பார்ப்பாங்க. நிறைய பேர் வேலை உத்தியோகம் மாறி இருப்பாங்க. இடமாற்றம் வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உண்டு. நான் நூத்துக்கு நூறு பர்சன்ட் சொல்லுவேன், மகரத்துக்கு இது நடந்திருக்கணும். படிப்பு கல்வி மந்தத்தன்மையை கொடுத்திருப்பார் ஒரு சில பேருக்கு. இனிமே எதிர்காலம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றத்தை இனிமே கொடுத்துருவாரு. சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, இதுல ஸ்பெஷல் சூப்பர். சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி குருவுடைய சாரத்தில் நிற்கிறார். அந்த குரு பாருங்க நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய கால்கள் நிற்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு உச்சமா இருக்கார். அப்பதான் இங்க நல்லா பலனை வைக்கிறார். இனிமே இந்த பாத சனிங்கிறது உங்களுக்கு பெருசா அந்த பாதகத்தை கொடுக்காது. ஏழரை சனி காலத்துல இனிமே நல்லா பலனை பார்ப்பீங்க. ஏன்னா பதினோராம் வீட்டை லாபஸ்தானத்தை சேர்ந்துட்டாரு. அப்ப இங்க கெட்ட பலனை சொல்லக்கூடாது. உங்களுக்கு நிறைய நல்ல பலன் வருது. என்னை பொறுத்த வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், பூமி வாங்குற யோகம்லாம் உங்களுக்கு வருது. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் ஒரு சில பேர் கண்டிப்பா கிடைக்கும். செவ்வாய் சனி சேர்ந்துட்டா கட்டிட சம்பந்தப்பட்டது, வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு வரணும். இதான் முதல் பலன், என்னுடைய பலன். எப்படிப்பட்ட இடத்துல பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தாலும் சரி அது சரியாகும். வழக்குகள் பிரச்சனை சரியாகி கொடுக்கிறார். இட சம்பந்தமா பூமி சம்பந்தமா இது உள்ள பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். பெருங்குண்ட லாப வருமான இன்கம் நிறைய பேருக்கு கிடைக்கும். காசு பணம் வருமானம் எங்காச்சும் பேங்க்ல நீங்க ஏதாச்சும் லோன் கேட்டீங்கன்னா அந்த லோன் இப்ப சாங்ஷன் ஆகும், கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் அந்த செவ்வாய் சனி சேர்க்கை கொடுக்குது. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மெயினா வேலை உத்தியோகத்துல சரியான ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நீச பங்க ராஜ யோகத்துல உட்காந்துருக்காரு. உங்களுக்கு ஏன் வேலை உத்தியோகம் நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன். உத்தியோகஸ்தான அதிபதி யாரு? சன் புதன் பகவான். புதன் பாருங்க நீசமாயி வக்ரமாயி அது நீச பங்க ராஜயோகத்துல வருது. நாலு கிரகம் கூட்டு கிரகமா சேர்ந்து. ஏன்னா உச்சம் பெற்ற கிரகத்தோட ஒரு கிரகம் நீச பங்கமா நீசமாயி இருந்துச்சு, அந்த கிரகம் நீச பங்கமா மாறிடும். அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் ஆன வேலை, ஒரு சிறு வேலை இடமாற்றம் கண்டிப்பா வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி பாருங்க, எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தொந்தரவை பார்த்துருப்பீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு இடம் செஞ்சு நீங்க பண்ண போறீங்க. வெளிநாட்டுல உள்ள நபர்லாம் பாருங்க, வேற கம்பெனிக்கு ரீசன் கொடுத்தாலும் இப்ப வேலை கிடைக்கும் பாருங்க உங்களுக்கு. கண்டிப்பா வேலை உத்தியோகம், இடமாற்றம், வேலை உத்தியோகம் சேஞ்சு எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறார் மகர ராசி என்பவர்களுக்கு.
நான் வேற கம்பெனி ரெஸ்யூம் கொடுத்து எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, வேற கண்ட்ரிக்கு வர சொல்லிட்டாங்கன்னா போக முடியல, விசா வரல, கண்டிப்பா வரும். எப்படிப்பட்ட டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் வம்போல எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகுங்க. அது எந்த துறையா இருந்தாலும் சரி, இதுக்கெல்லாம் நல்ல ஒரு முடிவை கண்டிப்பா கொடுத்துருவார். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உதவிகள் நிறைய பேர் கிடைக்கும். என்ன பொறுத்த அரசாங்க வேலை நிறைய பேர் வரும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் வெளியில கிடைக்கும் அரசாங்க வேலை. அரசாங்கம் மூலம் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வருது உங்களுக்கு. திருமணத்துல பேச்சுகள் கண்டிப்பா பேசுங்க. திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் வராது. காதல் திருமணமோ இல்ல இரண்டாவது திருமணமோ கண்டிப்பா திருமணங்கள் கைக்கூடி வரணும். திருமணத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம தாமதம் இல்லாம நீங்க பார்க்கக்கூடிய நேரம் தான் இந்த ஏப்ரல் மாதம் மாத பலன். அப்ப திருமணத்துல உள்ள தோஷங்கள்லாம் இனிமே இருக்காது. எந்த ஒரு தடை இல்லாம திருமண வாழ்க்கை நல்லபடியா போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பாருங்க, உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது. வெளிநாடு வெளியூர் யோகங்கள் நிறைய பேருக்கு வர்றது வாய்ப்பு இருக்கு நிறைய பேருக்கு. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பாருங்க, படிப்பு கல்வியை ஏழரை சனியில பெருசா பாதிச்சிருக்கும். இனிமே பாதிப்பு வராது, ஒரு மந்தமான தன்மையை கொடுக்க மாட்டார். கல்வியில நல்ல ஒரு ஞான அறிவை சூப்பரா கொடுப்பாரு இப்ப. ஏன்னா புதன் வந்து நல்லா ஒரு பலமாயிட்டா இருப்பாரு. அது எல்லாமே உங்களுக்கு பதினொன்னு கூடை வரை உங்க ராசியோட சேர்ந்து இருக்கும்போது படிப்புகளில வெளிநாட்டுல படிக்கிறோம் சரி, இங்கே படிக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் வரணும். அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டு லாட்ரி யோகம் நம்ம நிறைய ஜாதகம் பார்த்து கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு சுக்கிரன் உச்சமான லாட்ரி யோகம் கிடைச்சிடும் உங்களுக்கு. பதினொன்னு கூடிய வரை உங்க ராசியில இருக்கிறாரு. அப்ப பெருங்கொண்ட பணம் இன்கமோ வருமானம் உங்களுக்கு வரணும்ல. அப்ப நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய நேரம் தான் என்னை பொறுத்தவரைக்கும் வரும். மகர ராசிக்கு பெருங்கொண்ட பணம், லாபம், இன்கம், வருமானம் எல்லாமே சேர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க. வெளிநாட்டுல இருக்கவங்க கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிடும். அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். மூத்த சகோதர உறவு, share marketing business, commission business, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, மக்களுடைய தொடர்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தைரியமான குணம் இருக்கும். நிறைய பேர் இடம் விட்டு இடம் போய் போறது, வெளியூர் போய் வெளியே வருமானத்தை எல்லாமே இருப்பாங்க உத்திராடத்துல பிறந்தவங்க. ஒரு நட்சத்திர மூணாம் இடத்துல இருக்காரு. இப்ப எல்லாமே பாருங்க, அந்த டாக்குமெண்ட் பிரச்சனை, அம்மாவோட உடல் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது எல்லாமே இருந்திருக்கும். இனிமே இருக்கா? வீடு, வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே வாங்குற யோகம் வருது. இடமாற்றம் நிறைய பண்ண போறீங்க. வேலை உத்தியோகத்துல மாற்றம் வரும். தொழில ஒரு மாற்றம் வரும். தொழில நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்கம் மூலம் நிறைய உதவி கிடைக்கலாம். அரசாங்க சம்பந்தமா நிறைய விஷயங்கள் வரும். அரசாங்க வேலை நிறைய கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. அதுவும் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க இனிமே வாழ்க்கை ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க.
நல்ல ஒரு அன்பான குண குணம் அன்பான குணம் இருக்கும், தங்கமான குணம் இருக்கும், அனுசரிச்சு போவாங்க, விட்டு கொடுத்து போறாங்க. எதுலையுமே ஒரு பார்க்கறதுக்கு குடும்பத்தை எடுத்து இவங்க தந்தை தாய் மாதிரி எடுத்து பார்க்கக்கூடிய குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நேரத்தை கொடுப்பாரு, வருமானத்தை பெருக்கி கொடுக்குறாரு. இன்கம், வேலை உத்தியோகத்துல நல்லா லாபம் வருது, தொழில் மாற்றம் வருது, வேலை மாற்றம் வருது, நிறைய இருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் வருது. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நீர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இந்த காலகட்டம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் திருவோண பிறந்தவங்க நேரம் ஒரு பொன்னான ஒரு நேரம் அமையுது. அடுத்து அவிட்டத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் சரி அதை ஃபாஸ்டா பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா உண்டு. எதுவுமே விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். உங்க நான் சனி பகவான் சேர்ந்திருக்காரா உங்களுக்கு பாருங்க, சனி பகவான் செவ்வாய் சனி சேர்க்க இருந்தா கொஞ்சம் உடம்பை மந்தப்படுத்திருக்கும். கை காலு இது சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்பத்துல ஒரு மனக்குழப்பங்கள் இது எல்லாமே இருக்கும். இனிமே இருக்காது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ புதுசா நீங்க வாங்க போறிய பிளான் வந்துடும் கண்டிப்பாக. பெருங்கொண்ட பணம் கண்டிப்பா கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றங்கள் இது எல்லாமே கண்டிப்பா உண்டு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுத்தால் கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே எந்த ஒரு வேலை எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மெயினா படிப்புகள் இந்த செவ்வாய் சம்மந்த கட்டிட சம்பந்தப்பட்ட படிப்பு, அரசியல் ஃபீல்டு, இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.